ராகதேவனின் இசையில் இன்னொரு முறை உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியும் மட்டற்ற சந்தோஷமும் அடைகிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். காலை வணக்கம்.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவதன சம்மதமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவதன சம்மதமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவதன சம்மதமே. வண்ண வண்ண வளவி போட்டு வசமாக வளர்ச்சி போட்டு என்ன கட்டி இழுத்து போகும் இளந்தேகமே. கூறப்பட்டு கலைஞ்சிடாம குறையேதோ நடந்துடாம ஆசைப்பட்டு அணைக்க வேணும் மகராசனே. முன்ன பின்ன அறிஞ்சதில்ல முறையாக தெரிஞ்சதில்ல, சின்ன சின்ன தவற நீயும் பொறுத்தாக வேணுமே. புத்தகத்தில் படிக்கவில்லை புரியாம நடிக்கவில்லை, வித்தகர விவரமாக வெளியாக்க வேணுமே. இந்த மேனி இன்பத்தோணி ராணி, இந்த ராணி இந்த ராஜனோட விருப்பமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவதன சம்மதமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவதன சந்தனமே. முத்து நவரத்தினத்தோட முழுசார லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வரவேணுமே.
முன்ன ரெண்டும் பவளத்தோட முன்வாயில் மதுரத்தோட கண்ணனுக்கு காதல் விருந்து தர வேணுமே. தொட்டு தொட்டு சுகமும் கூட சுதியோடு கலந்து பாட விட்டு விட்டு விலகி ஓட முடியாம போகுமே. கொத்து மல்லி கொண்டையிலாட குளிர் பாவ வண்டுகளாட புத்தம் புது செண்டுகளாட புதுதாக தோணுமே. செல்ல ராசா சொல்லு ராசா, ஏ ராசா இந்த ராசா இந்த ராணியோட பொருத்தமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தின சம்மதமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே.